வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ் மூலமா உங்களுக்கு நான் தினம் தினம் புத்தகங்களை அறிமுகப்படுத்த போறேன். யாருக்கு? குழந்தைகளுக்கு தான். இன்றைக்கான புத்தகம் விலங்கு மருத்துவர். இந்த புத்தகத்தை மலையாளத்துல பிரபாகரன் பழச்சி எழுதியிருக்காங்க. தமிழ்ல யூமா வாசுகி மொழிபெயர்த்திருக்காங்க. குட்டி ஆகாயமோட இந்த புத்தகம் வாசிக்க ரொம்ப எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். இது என்ன புத்தகம் அப்படின்னா கதை புத்தகம் தான், வேற என்ன. இதுல பார்த்தீங்கன்னா அழகான படங்களோட கதைகளும் இருக்கும். இதுல காட்டுக்கும் ஊருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு விலங்கு மருத்துவர் ரொம்ப நாள் கழிச்சு வராரு. என்னென்ன விலங்குகள் அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, என்னென்ன அந்த காட்டில் நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த கதை பேசுது. இதில் என்னென்ன விலங்கு தெரியுமா வருது? ஜலதோஷம் பிடிச்ச நாய், எவ்வளோ படித்தாலும் படிப்பே ஏறாத கழுதைக்குட்டி, பல்வலியோட இருக்கிற சிங்கம், அதுக்கப்புறம் கண்ணும் காதும் கேட்காத ஒட்டகச்சிவிங்கி, மதம் பிடிச்ச யானைன்னு எல்லாரும் வந்து இவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. முக்கியமா இந்த ஜலதோஷம் பிடிச்ச நாய் இருக்கு இல்லையா, அது இவர்கிட்ட அசிஸ்டண்டாவே சேர்ந்துருச்சு. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப நகைச்சுவையா சொல்லியிருக்கிற இந்த கதை புத்தகத்தை நீங்க அவசியம் வாசிக்கணும் குழந்தைகளா. அன்பும் நன்றியும்.